Hello friend, welcome back to our channel.
hi,
நான் தான் உங்களோட அடேங்க பார்த்து.
நான் தான் அவங்களோட அடேங்க பாக்கேன்.
நான் இங்கே ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஃபஸ்ட்டு எங்களோட வீடியோவில் ஒரு கிரவுண்டு காமிச்சோமா, அந்த கிரவுண்டில் மரம் நட்ட போகிறான்னு சொன்னோமா. இப்போ மரம் நட்டுக்கிட்டு இருக்காங்க, போய் பார்த்துருவோமா?
பாத்திரம் வாங்க.
வாங்க போவோம்,
பார்த்தீங்கன்னா கிரவுண்டுக்குள்ளே வந்துட்டோம். நம்மளும் போய் கன்று நடுப்போம்.
போம்மா.
வாங்க போவோம்.
பாரி வேலை பார்ப்பியா மாட்டியா?
ஆ மாட்டேன், அது சும்மா தடவை பார்ப்பேன்ப்பா.
மாட்டியா? ஆ சரி, போய் பார்த்துருவோமா?
பார்த்துருவாங்க.
பாருங்க, அண்ணன் மாருங்கெல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, 2 நாள் மழை பெஞ்சிச்சு, அதுக்குள்ளே எப்படி ஆயிடுச்சு பச்சை பசேன்ட்டு. அதெல்லாம் இப்போ வெட்டி குழியில் கண்டு நட போகிறாங்க. போய் நட்டுருவோம்.
இதான் நம்ம அபிராமம்பள்ளி பாய்ஸுங்க, பார்த்துக்கோங்க.
சரி சரி, ஒன்றுனா வந்து இறங்கிடுவாங்கண்ணா நம்ம அண்ணேலாம். சரி போயிடுவோமா? போவோம் வாங்க, இப்போ நம்மளும் போய் நடுவோம். எல்லாம்
பார்த்தீங்கன்னா நட்டுட்டோன்னு
ஒரே ஒரு இது வச்சுருக்காங்க. இப்படியே எத்தனைடாப்பா,
நான் வந்து வைப்போம்.
ஆல்ரெடி நிறையா வச்சுருக்காங்க. மொதல் செடி ஆக்கில் நட்டிட்டாங்க பாருங்க. ஏ வளருமா? நீ வளர வைப்பியா மாட்டியா? தீ வச்சு கொளுத்திடுவல. ஆ சொல்லு, அப்போ என்ன பண்ணுவ?
செய்யக்கூடிய வாழ்தானே.
ஃப்ரெண்ட்ஸ், ஆ தம்பி ஒன்று ஊண்டிட்டாங்க. சரி, இப்போ நான் ஒன்று போய் ஊண்ட போகிறேன்.
வரி பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக ஒரு கன்றை ஊண்ட போகிறாப்புல. வேப்ப மரம் கன்று
இப்போதாங்க நான் விட போகிறேன். ஆ கைஸ், பிஸ்மில்லா வச்சாச்சு காய்ஸ்.
இப்படி ஊன்ட்டேன்.
ஐயோ கோணமாக தான் வச்சாச்சு காய்ஸ்.
நேராக வைதா ஊட்டான். டேய் அவ்வளோதான்டா.
அவ்வளோதான் காய்ஸ், நம்ம முடிஞ்சிச்சு காய்ஸ். இவங்க ரெண்டு பேரும் வச்சாங்க, என்னை வைக்கக்குள்ளே சாவடிச்சிட்டாங்க காய்ஸ்.
நம்மளோட ஆத்தி போகிறாரு.
பாருங்க, பெருசாக இருக்கா? இதுதாங்க ஊண்ட போகிறேன். அடுத்து இங்கே வா, என்னோட வா. போ போ, எடுத்துட்டு வா. இதில் ஊண்ட போகிறாங்க. இதை ஒட்டையில தாங்க ஊண்ட போகிறோம். முடிகிறோமா?
ஏறுவோம்.
ஃபஸ்ட்டு பிரித்தலுங்க. அப்படி வாடா.
ம்
பிரிக்கிறதே ஒரு கஷ்டமான வேலை தாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன் உங்கள் ஊரில் அப்படிலாம் மரம் நடுவாங்களா? எங்கள் ஊரில் நடுறாங்க பாருங்கள். அபிராமத்துலேருந்து பார்க்குறீங்கன்னா உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க இந்த கிரவுண்டு ஏற்பாடு பண்ணுறதுக்கு. பார்த்தீங்கன்னா ஃபரி பார்த்தீங்கன்னா பெரிய என்னை மாதிரி ஒரு வேப்ப மரத்தை ஊண்ட போகிறாங்க பாருங்க. பிச்சுக்கிட்டு இருக்கேன் கவரை. நிக்கலா பிச்சுறியா?
பிச்சுடான்ப்பா தம்பி.
அங்கே நம்ம தம்பி ஊண்டிக்கிட்டு இருக்கேன். ஆத்தாடி ஆ.
என்ன பாருங்க குன்றாங்க ஃபரி ஓ மூஞ்சிய காமிடா காமிடா.
முடியாதுடா. டேய் அப்படியே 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 அப்படியே.
அவன் ஒன்று.
பாருங்க அவன் ஒன்று.
அவன் ஒரு மரங்க, நாங்கள் ஒரு மரங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து நட்டா மரம் அப்படியே செழிப்பாக இருக்கட்டும்.
செழிப்பா இருக்கட்டும்டா.
டேய் டேய் உடச்சு போடாதீங்கடா.
டேய் டேய் டேய், பிச்சிடுறேன்.
ஏய்
அப்படியே போய்.
அண்ணா, மரம்லாம் நட்டு முடிச்சிட்டோங்க. கையை பாருங்க, ஏ கையை காமி. இதாங்க மரம் நட்டுனா இப்படி தாங்க இருக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இந்த மாதிரி அங்கே வீடியோஸ் பார்க்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.
பாய்.